ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு வேணும்டா, உன் ஓவர்லலாம் இப்படி தான்டா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி hardik pandya ஓவரில் ஒரு புறம் வந்து தோனி வந்து பிரிச்சு எடுக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma செமையாக அதை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி. இந்த கேமில் வந்து தோனி களத்துக்கு வந்து வருவாரா, ஆடுவாரா, மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ரொம்ப எக்ஸைட்டாக வந்திருந்தாங்க. அதுவும் மேட்ச் வந்து வான்கடேயில் நடக்குது. இங்கே தான் தோனி வந்து சிக்ஸ் அடித்து வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தாரு. அப்போ அதே கிரவுண்டில் திரும்ப வந்து தலை ஒரு சிக்ஸ் அடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி இருந்தப்போ தான் ஒன்றும் இல்லைப்பா மூணு சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படின்னு தோனி வந்து பிரித்து எடுத்திருக்காரு. இப்போ இந்த கேமில் வந்து பாண்டியாவுக்கு பவுலிங் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கடைசியில் வந்து தலை பார்த்தீங்க அப்படின்னா பவுலிங்கை துவம்சம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya வந்து நாற்பத்தி மூணு ரன்களை வந்து விட்டு கொடுத்துருப்பார் நாலு ஓவர் போட்டு. அதுவும் வந்து அந்த நாற்பத்தி மூணு ரன்ல கடைசி ஓவரில் தான் வந்து இருபதுக்கு அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும். அதில் வந்து கடைசி நேரத்தில் வந்து இருபது ரன்கள் அடித்தது வந்து thala dhoni தான். மூணு சிக்ஸர்களை கண்டினியூஸாக வந்து பறக்க விட்டுருக்காரு. தோனியை பார்ப்போமா மாட்டோமா அப்படின்னு இருந்த நிலைமை மாறி தோனியோட சிக்ஸரை பார்க்குற அளவுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஏன்னா வந்து டேரியல் மிச்சல் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பாரு. அவர் அவுட் ஆனோன்னா நாலு பால் தான் வந்து இருந்திருக்கும். அந்த நாலு பால் தான் களத்துக்கு வந்திருப்பார் தோனி. அதில் அவர் ஃபேஸ் பண்ண கடைசி ஒரு மூணாவது பந்தில் சிக்ஸு, நாலாவது பந்துலையும் சிக்ஸு, அஞ்சாவது பந்துலையும் வந்து சிக்ஸு, கடைசி பந்தில் ரெண்டு ரன். அப்போ வந்து டோட்டலாக நாலு பந்து பிடிச்சி இருபது ரன் அடிச்சு கொடுத்துருப்பாரு. ஐநூறு ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா தோனி வந்து ஆடிருப்பார். தோனிக்கு முன்னாடி வந்து ருதுராஜ் அடிச்சதோ தூபே அடிச்சதோ வந்து பெருசாக ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. அந்த சமயம் தான் பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று rohit sharma ஒரு புறம் தன்னுடைய அணி அணிக்கு எதிராகவே வந்து தோனி அடிக்கிறாரு அப்படிங்கிறத மறந்து தோனியோட சிக்ஸை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியாவை நினச்சி பார்த்துருப்பார் போல, உனக்கெல்லாம் ஆகணும், உன் ஓவரில் வந்து இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா மேலே உள்ள கடுப்பு அவர் முகத்தில் இருந்த சிரிப்பின் மூலமாகவே நமக்கு வந்து தெரிய வந்திருக்கும். நன்றி.